கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் வெளிப்படுத்தலாகவும் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே. இதோ நீங்கள் சோதிக்கப்படும்பொருட்டாக பிசாசானவன் உங்களில் சிலரை காவலில் போடுவான். 10 நாள் உபத்திரப்படுவீர்கள். ஆகிலும் நீ மரணபரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவகிரீடத்தை உனக்கு தருவேன். அல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய யோவான் பத்மத்தீவில் நாடு கடத்தப்பட்ட போது அங்கே யோவானுக்கு வெளிப்படுத்தப்பட்டதான செய்தி. அதுதான் இங்கே யோவான் எழுதுகிறாரு. என்ன எழுதுகிறார் சொன்னால், நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவுன்னா பண்ணக்கூடாதான், பயப்படாதே. காரணம், இதோ நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்களில் சிலர் என்ன பண்ணுவானா, காவலில் போடுவான். பாடுகளை குறித்து கவலைப்படக்கூடாது. பிசாசு சோதிக்கப்படும்படியாய் காவலில் போடுவான். எவ்வளோ நாள் உபத்திரவம்? 10 நாள் உபத்திரவம். ஆனாலும் நாம் செய்ய வேண்டியது என்னன்னு சொன்னாக்கா, மரணபரியந்தம் உண்மையாக இருக்கணும். அப்பொழுது நமக்கு என்ன கிடைக்கும்? ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன்னு சொல்றார். ஆகவே இங்கே கடைசி வேத பகுதி தான் நம்ம செய்தியினுடைய தலைப்பு. மரணபரியந்தம் உண்மையாருன்னு சொல்கிறார். ஞானஸ்நானம் எடுத்து ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் அல்ல, குறிப்பிட்ட வருஷம் வரைக்கும் அல்ல, மாறாக நம்முடைய மரண பரியந்தம், ஒவ்வொருடைய மரண பரியந்தம் நம்ம உண்மையாக இருக்கணும். உண்மையாக இருக்கும்போது தான் ஜீவகிரீடத்தை நமக்கு தருவேன்னு சொல்லியிருக்கிறார். இன்றைக்கி உண்மை இல்லை, குடும்பத்தில் உண்மை இல்லை, சபையில் உண்மை இல்லை, ஊழியம் செய்கிற இடத்துல உண்மை இல்லை, கம்பெனியில் உண்மை இல்லை, எங்கே பார்த்தாலும் உண்மை இல்லை. ஆனால் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது உண்மை. கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தால் அநேகத்தில் அதிகாரியாக வைப்பேன்னு சொல்கிறார். ஆகதான் நமக்கு உண்மையாக இருக்கணும். மரணம் வந்து நம்ம உண்மையாக இருக்கும்போது நிச்சயமாய் நமக்கு வாக்களிக்கப்பட்ட அந்த ஜீவ கிரீடத்தை அவர் கொடுப்பது அதிக நிச்சயம். ஆகவே அந்த ஜீவ கிரீடத்தை நம்ம இழந்து விடாதபடிக்கு நாம் மரண பரியந்தம் உண்மையாக இருப்போம். ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, அந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைகள் நன்றி. அந்த வார்த்தைகளை பிடித்துக்கொண்டு நாங்கள் சுடர்களைப் போல வாழ, மரணபரியந்தம் உண்மையாக வாழ கிருபை செய்யுங்க, பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.